ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நாம் பள்ளத்தில் இருக்கிறோமே என்று நீ பதறக்கூடாது. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு வந்து விடுவேன். கவலைப்படாமல் இரு. ஒரு பொருள் உனக்கு கிடைக்காவிட்டால் ஏன் கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார். உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார். உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார். அப்போது காரண காரியம் உனக்கு புரியும். உன்னிடம் உள்ள பிரச்சனை உனக்கு தைரியம் கிடையாது, வைராக்கியம் கிடையாது. அப்படி அதெல்லாம் இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி செய்திருப்பாய். ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை நீ வளர்த்து கொண்டாய். நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம் பிடிக்கின்றாய் அல்லவா? நான் சொல்வதை கொஞ்சம் நீ கேள். உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை. நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும், நிச்சயம் வாழ்வாய். என் வாக்கு உனக்கு புரிந்ததா? நியாயமான கோரிக்கைகளை நீ என்னிடம் வைத்துக்கொண்டே இருக்கின்றாய். அந்த நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றதானே நான் இருக்கின்றேன். நீ எது கேட்டாலும் உனக்கு தருவதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஒரு நொடி போதும், கண் இமைக்கும் நொடி போதும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற. கவலைகளை நினைத்து நீ கலங்குவதால் என்னிடமிருந்து எப்போதுமே தூரமாகிக் கொண்டே இருக்கிறாய். அந்த கவலைகளையெல்லாம் உன் மனதில் நீ சுமந்து கொண்டிருக்காதே. உன் கவலைகளை சுமக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு எதுவுமே செய்ய முடியாது என்ற அவநம்பிக்கை அதிகமாக உனக்கு. அதனால் என் மீதான நம்பிக்கையை நீ அதிகம் வளர்த்துக்கொள். அவநம்பிக்கையை வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. என்னால் முடியும், என்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற நான் ஏன் காலதாமதம் செய்கிறேன் என்று கொஞ்சம் நீ யோசித்துப்பார். எல்லாம் எனக்கு தெரியும். எதை எப்போது எந்த நிமிடத்தில் உனக்கு தர வேண்டும் என்று அந்த நொடியே நான் உனக்கு தருவேன். அதுவரை காலதாமதமானாலும் உன் அப்பா மீது கோபப்படாதே. எது செய்தாலும் உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இப்படியே வீழ்ந்தே கிடப்பேன் என்று நீ பயந்து பலத்தில் இருக்கிறோமே என்று பதறிக்கொண்டிருக்கின்றாய். எதற்கும் துணிந்து நீ இறங்கிவிட்டால் உன்னால் முடியாத காரியமென்று எதுவுமே இருக்காது. ஏனென்றால் உனக்கு பக்க பலமாக உற்ற துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு வந்து விடுவேன்.
திடீர் திருப்பம் உனக்கு ஏற்பட போகிறது. இன்றாவது நான் சொல்வதை ஒரு முறை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த இரவு நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது. நீ என்னிடம் கேட்ட வரங்களை நீ எதிர்பார்க்காத வாழ்வையும் நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. அது எப்போது என்று கேட்காதே. உனக்கே தெரியாத பொழுது திடீரென்று ஒரு திருப்பம் ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படும். இது நிச்சயம் நடக்கும். நீ இவ்வளவு நாட்களாக எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது அல்லவா? அதற்கான முக்கிய திருப்பத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவையல்லவா? அதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் குறித்து வைத்து விட்டேன். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ மனதளவில் மிகவும் கவலையுடன் இருக்கின்றாய். எனக்கு நடக்காதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். உனக்கு நல்லது நடக்கத்தான் இந்த திடீர் திருப்பம். உன் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அதன் மூலம். அந்த நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் உன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். உன்னால் முடியும். நீ எதையும் சாதிக்க பிறந்தவன். இன்றைய சூழ்நிலையை வைத்து உன்னுடைய எதிர்காலம் அப்படி ஆகிவிடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்று எண்ணத்தை முதலில் நீ விட்டோழி. இதுவும் மாறும் என்ற நம்பிக்கையில் நீ கடந்து போய்கொண்டே இரு. எதை பற்றியும் சிந்திக்காதே, எதை பற்றியும் பயம் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயமாகவே சத்தியமாகவே நல்லது நடக்கப் போகிறது. நல்ல வாய்ப்புகளும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நல்ல நிலையில் வாழப்போகின்றாய். நான் இருக்கின்றேன். நான் இருக்கையில் நீ எதற்கும் இனி கவலைப்படக்கூடாது என் தங்கமே. முன்பெல்லாம் ஒரு துன்பம் வந்தால் எதிர்மறையாக சிந்தித்துக் கொண்டிருப்பாய். இப்போது என்ன நடந்தாலும் என்னுடைய நாமத்தையே நீ உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். அதை நீ எளிதாக கடந்து விடுகிறாய். இதன் மூலம் என்ன தெரிகிறது? எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்காமல் நீ பார்த்து கொண்டாய். உனக்கான நல்ல நேரம்தான் இது. நேர்மறையாக உனக்கு கிடைக்க வேண்டியதை பற்றி நம்பிக்கையோடு நீ செய்யும் பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும் காலம் இது. நிச்சயம் நீ செய்ய வேண்டிய ஒன்று, நீ கேட்ட ஒன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் அனுபவத்தோடு வெற்றியும் கிடைக்கப் போகின்றது. அந்த திடீர் திருப்பத்தை, திடீர் மாற்றத்தை எதிர்பார்த்து என் காத்திரு என் தங்கமே. சந்தோஷமாக தூங்கச் செல்.
கொண்டிருக்கின்றாய்? என்னை ஒரு நிமிடம் பார். என்னுடைய இரு கண்களையும் நன்றாக உற்றுப்பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இனி உன்னை விட்டு எப்பொழுதுமே நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் நான் மாற்றித் தருவேன். இது உன் அப்பாவின் வாக்கு. வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கின்றது. அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலரோ எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். போகின்ற ஒவ்வொரு நொடியுமே சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என்னுடைய பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறாய். இந்த நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது என்பது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களையெல்லாம் நீ கடந்து வருகின்றாய். மனிதர்களையெல்லாம் தாண்டி வருகின்றாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. புரிந்து கொள். நீ எதற்கும் பதப்பதைக்காதே. என்னுடைய கை எப்போதுமே உன்னை காத்து கொண்டு உன் அருகிலேயே தான் இருக்கிறது. உன்னை விழும்போது தாங்கி பிடித்துக் கொள்கிறேன். விழுகிறாய் என்று பயப்படாதே. நீ மேலோங்கி வரப்போகின்றாய் விரைவாகவே. உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். கவலைப்படாமல் இரு, பயப்படாமல் இரு. எதற்குமே நீ பயப்படாதே, கலங்காதே. ஏனென்றால் அந்த வெற்றி தீபத்தை நீதானே ஏற்றப் போகின்றாய். உன்னை பார்க்கும் அனைத்துமாக அகிலத்தின் ரூபமாக எப்போதுமே உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டே இருக்கின்றேனே. பிறகு ஏன் கவலைப்படுகின்றாய்? நீ செயல் புரியும் கடமை மாத்திரம்தான் தன்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் இறைவன் என்பதை நீ உணர்ந்து விட்டாய். நம்பிக்கையை அதிகரித்து விட்டாய். என்னுடைய செயல்களை, என்னுடைய லீலைகளை இனி ஒன்றன் பின் ஒன்றாக நீ உணரப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே வெற்றியாக மாறப்போகின்றது. ஒரு நிமிடம் என் கண்களை உற்றுப்பார். நான் உன்னிடம் பேசுவது உனக்கு உயிராக தெரியும். என்னுடைய கண்களில் உயிர் இருப்பதை நீ உணர்ந்தால் நிச்சயம் என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் எல்லாவற்றையுமே நீ உணர்வாய். வாழ்க்கை நிச்சயம் மாறும். உன்னை எல்லோருமே நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வாய்ப்பு வரும்போது உனக்கே தெரியாமல் அது நிராகரிக்கப்படுகிறது என்று பலவிதமான கற்பனையிலும் கவலையிலும் மனக்குழப்பத்திலும் இருந்தாய் அல்லவா?
நிராகரிப்புகளைக் கண்டு நீ நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டிய காலகட்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் கொள். வெற்றிக்கு நடுவில் இடையூறாக வாழ்வில் உன்னுடைய வாழ்வில் இந்த சிறிய சிறிய சர்க்கல்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். அது உன்னுடைய மன வலிமையை சோதிப்பதற்காக அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டாயானால் அந்த அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ நிச்சயம் அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே கிடைக்கும். அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உனக்கு தோன்றும். அதை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக உன் மனதை மாற்றி அமைதியான சூழலை உனக்குள்ளே நீ கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என்னுடைய பிடியில்தான் என்பதை நீ உணர்வாய். உன் அருகில் நான் இருப்பதை நீ உணர்வாய். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபம் உன் கண்ணுக்கு தெரியும். உன்னை நான் என்ற உன்னுடைய அப்பா தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் பயப்படாதே, எதை பற்றியும் கவலைப்படாதே. துணிந்து இறங்கு, எதிர்த்து நில்லு. உனக்கான என் துணை என்றுமே உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. நீ மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய். எதை பற்றியுமே தேவையற்ற கவலைகளையெல்லாம் உன் மனதில் நீ சுமந்து கொண்டிருக்காதே. உன்னை யாராவது தூரத்தில் வைத்து பார்க்கின்றார்கள் என்றால் நீ அவர்களை தூரத்தில் இருந்து பார். அவர்களிடம் போய் நீ எதற்குமே வேண்டி கை நீட்டி நிற்கக்கூடாது. அவர்கள் பக்கம் கூட பார்க்காதே. அவர்கள் என்ன உன்னை தூர தள்ளுவது, நான் தூர வைக்கிறேன் என்று அவர்களிடமிருந்து நீ விட்டு விலகிப்பார். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் உயரும். கவலைப்படாதே. அவர்கள் கவலைப்படையும்படி நீ செய்து காமி. ஒவ்வொரு செயலையுமே நீ துணிந்து செய்தால் மட்டுமே உன்னால் வெற்றி என்ற தீபத்தை அடைய முடியும். அந்த பேரொளி உனக்கு தெரிய வரும். நிராகரிப்புகளையெல்லாம் பற்றி நீ கவலைப்படாமல் உன்னுடைய அப்பா உனக்காக இருக்கிறேன், என்னை தூக்கி விடுவதற்கு என்ற நம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையுமே நீ செய். உன்னுடைய வாழ்க்கையில் இறைவன் உன்னை சுற்றி இருக்கிறார். நல்லது மட்டுமே எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையுடன் நான் சொல்வது போலவே செய். நிச்சயம் மாறும்.
நீ இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி எதுவென்று கேட்கின்றாயோ அதை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நீ எல்லாவற்றையும் சரி செய்யப் போகின்றாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாகவே சரியாக போகின்றது. என்னுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கின்றாய். நீ வேண்டியபடியே உனக்காக சில பிரச்சனைகளை சரி செய்து வைத்திருக்கின்றேன். என்னுடைய கையில் இருக்கிறது. நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன்னுடைய மதிப்பை நீ உயர்த்தப் போகின்றாய். நீ இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறப்போகின்றாய். என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் உண்டு. நீ மீண்டு எழும் அற்புதமான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அந்த காலம் உன் கையில் வரப்போகிறது. நீ என்னுடைய பிள்ளையாக நடந்து கொண்டு வருகின்றாய் அல்லவா? அமைதியாய் பொறுமையாய் இருக்கின்றாய் அல்லவா? ஆனாலும் சிலர் உன்னுடைய பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் நல்ல குணம் இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே. உண்மைதான் நிச்சயம் வெல்லும். அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய். நீதான் வெல்லவும் போகின்றாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கின்றேன். பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு ஒன்று உன்னை தேடி வரும். என் பிள்ளையாக நீ தொடர்ந்து கொண்டே இருந்தால் நல்ல குணங்களை எல்லாம் கொடுத்து நல்ல செய்திகளை எல்லாம் உன்னிடம் நான் அனுப்பி வைப்பேன். நீ ஒன்று முடிந்ததென்று நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் மற்றொன்று வருகிறது என்றாலும், அப்பா, நீ இருக்கும் நம்பிக்கையில் நான் என்னுடைய நாட்களை கடக்கின்றேன் என்று நீ என்னிடம் கூறிக்கொண்டு வந்தாய். உண்மைதானே? உண்மைதான். நான் உன்னோடு இருப்பதால் தான் உன்னால் அதனை எளிதாகவே கடக்க முடிகிறது. இழந்த உன் சக்தியை மீண்டும் பெற முடிகிறது. இன்று தீபம் ஏற்றி அதற்கு முன் அமர்ந்து என்னை மட்டுமே நீ பார்த்து கொண்டிரு. ஒரு நொடியில் உன் முன்னால் வந்து நிற்பேன். ஒரு நிமிடம் மட்டுமே உன் கண்ணுக்கு தெரிவேன். உனக்குள் என் சக்தி படர்வதை நீ அமைதியாக அமர்ந்து கவனி. அந்த சக்தியை உனக்குள் சேகரித்து வைத்துக் கொள்வது எதிர்மறை தாக்கத்திலிருந்து உன்னை காக்கும். புது உற்சாகம் உனக்குள் பிறக்கும். நான் சொல்வதை நீ மறந்து விடாதே. இன்றைய விளக்கு ஏற்று. அந்த விளக்கின் முன்னால் என்னுடைய நாமத்தை சொல்லி என் முகத்தை நீ பார்த்து கொண்டே இரு. ஒரு நொடியில் உன் முன் வந்து நான் மறைவேன். அப்போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை நான் ஏற்படுத்துவேன். உணர்ந்து கொள். என் அப்பா என்னை பார்க்க என் இல்லம் தேடி வந்து விட்டார், என்னுடனே இனி இருக்கப் போகிறார் என்பதை நீ உணர்ந்து கொள். பிறகு உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். புது உற்சாகம் உனக்கு கிடைக்கும்.